வணக்கம். மணிகண்டன், தமிழ்நாடு விஸ்வகர்ம பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர். அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு ஒரு சின்ன ஒரு தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். இது என்னென்னா, நம்முடைய ஜாதி பேரில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தை தமிழ்நாட்டில் அமுல்படுத்த மாட்டோம் என்று. அதற்கு முன்பு செப்டம்பர் பதினேழு அன்று நாம் மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அது எதற்கென்றால், விஸ்வகர்மா என்ற ஒரு ஜாதியே இல்லை, பதினெட்டு தொழில் யார் உளி சுற்றி வைத்திருக்கிறார்களோ அவர்கள் விஸ்வகர்மா என்று அழைக்கப்படுவார்கள் என்று அதற்கும் போராட்டம் நடத்தினோம். அது ஏனென்றால் அவருக்கு நம்முடைய சரித்திரம் தெரியாது. ஏனென்றால் மத்திய அரசாங்கம் அரசியல் செய்வதற்கோ வேறொன்று செய்வதற்கோ தமிழகத்தில் வரப்போவதில்லை. தெரியாத காரணம் இருந்தாலும் அந்த அம்மையாரை நாம் கேட்டோம், எல்லாம் முடிந்தது. திரு திரும்ப அந்த அம்மையாரை கண்டித்து ரயில் மறியலோ உண்ணாவிரத போராட்டமோ நடத்துவதற்காக இந்த தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பு தயார் நிலையில் உள்ளது. இருப்பினும் கடந்த இருபத்தெட்டாம் தேதி தமிழக முதலமைச்சர் இதை மாத்திரம் அவர் நான் விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தை தமிழகத்தில் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்று கூறியிருந்தால் தப்பொன்றும் இல்லை, யாரும் எதுவும் கேட்கப் போவதில்லை. ஆனால் அவர் கூறியதாவது, தமிழ்நாட்டில் அந்த குலத்தொழிலோ குல கடவுள் பெயரோ ஏதொன்றும் வைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது திராவிட மாடல் ஆட்சி, இங்கு ஜாதிக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இது ஜாதி சம்பந்தப்பட்ட ஜாதி தொழிலை வழக்கு வலுவாக்கக்கூடியது என்று கூறியிருந்தார். அதுக்கு கண்டித்து நம்ம முந்தா ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஒரு பத்து பேப்பர் நியூஸில் எல்லாம் வந்துருக்குது. நான் எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்பலை, எனக்கு கடுப்பாக இருக்குது. ஏன்னா நான் உங்களுக்கு அனுப்புனாலும் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, இவன் பார் ஒரு பெருமைக்கு பண்ணுறான், சும்மா அங்காண்ட பண்ணுறான் இங்காண்ட பண்ணுறான்னுவீங்க. இதில் எனக்கு எந்த ஒரு ஆதாயமும் கிடையாது. எனக்கு சமுதாயம் வளர வேண்டும். எங்கள் கூட்டமைப்பு இருக்கக்கூடிய எல்லாத்துடைய நோக்கம் தான். இன்றைக்கி ஒரு லட்ச ரூபாய் கடன் கொடுத்துருந்தாங்கன்னால், இப்போ நீங்கள் விஸ்வகர்ம யோஜனா அந்த திட்டத்தை மாத்திரம் நான் ஏற்க மாட்டேன், அந்த திட்டத்தின் பெயரை மாற்றுங்கள் அப்படின்னு கூறியிருக்கலாம். அதை சொல்லலை. அதுக்கு கதையாக சொல்கிறார். குலத்தொழில் ராஜாஜி ஆரம்பித்தார், அப்பையிலேருந்து இது குலத்தொழிலை அன்னைக்கு பெரியார் எதிர்த்தார், காமராஜர் அதை ரத்து செய்தாருன்னு சொல்லி ஏதோ ஒரு கதையை சொல்லியிருந்தார். பேப்பரில் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் எனக்கு என்ன உங்கள்கிட்ட ஒரு கேள்வி என்னென்னா, நம்மளுடைய சமுதாயத்தை யாராவது ஒருத்தவங்க பேசினால் அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை உடனடியாக நம்ம கூப்பிட்றோம். பணம் கொடுக்குறோமோ இல்லையோ, எங்கே மீட்டிங்குன்னு கூப்பிட்டோம்னா உடனே எல்லாரும் போய் நிற்கணும். அதை விட்டுட்டு சும்மா அதுக்கு கருத்து சொல்லிக்கிட்டு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சுக்கிட்டு, அதுக்கு தான் நான் இந்த டைம் போடலை எந்த குரூப்லேயும். நான் இண்டிவிஜுவலாக அவங்க அவங்களுக்கு அனுப்பியிருக்கும் போது குரூப்பில் போடலை, எங்கள் குரூப்லேயே கூட போடலை. அதே கூட இன்றைக்கி ஏன்னா இப்போ ஒரு ஆச்சரியப்படுறாங்க, நாங்கள் அங்கே இருபத்தஞ்சி பேர் இருந்தாலும் ஒரு பத்து பேப்பர்காரங்க ஒரு பத்து போலீஸ் வந்து நின்று தமிழ்நாட்டில் முத முத பரவாயில்ல முதலமைச்சர் எதிர்த்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் இல்லை, நீங்கள் மீறி பண்ணீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுவோன்னாங்க. அதையும் மீறி நம்ம பண்ணியிருக்கோம். இது என்னன்னா இதில் பேர் வாங்கிட்டு போயிட்டு வந்துடுறது இல்லை. நாளைக்கு இன்னும் வர காலத்தில் வருங்காலத்தில் பிள்ளைங்கள்லாம் என்ன எங்கே போவாங்க? தயவுசெய்து உங்களுக்கு ஏதாவது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புரியுதா இல்லையான்றது தெரியல. என்னன்னா என்னுடைய கருத்து, சின்ன கருத்து, நாங்கள்லாம் எந்த ஆதாயத்தை தேடியும் வரல. மர வேலை செஞ்சு தான் முன்னேறி இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முன்னே ஏறி ஏதோ நமக்கு தேவையான குடும்பத்துக்கு தேவையானதை வச்சு பொழைச்சி கொண்டு இருக்கிறோம். அது இடையில நமக்கு கொஞ்சம் விபரம். இப்போ இன்றைக்கி போலீஸு உங்களுக்கு நான் பர்மிஷன் கிடையாதுன்னு சொன்னோன்னே வேறு ஒரு யாரானா இருந்தால் நம்ம இனத்தவர் ஜாதியோர் பர்மிஷன் இல்லைன்ட்டாங்க, அப்புறம் தள்ளி வருவோம் அப்படின்ட்டாங்க. நாங்கள் அப்படி சொல்லலை, நாங்கள் பண்ணுவோம், நீங்கள் பண்ணிக்கிங்க, அரெஸ்ட் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா நான் ஒரு ஆன்மீக அமைப்புலேருந்து வந்தவன், ஒரு இந்து முன்னணின்ற அமைப்புலேருந்து வந்திருக்கோம். அது ஒரு முப்பது வருஷமாக நம்ம வந்து பயணம் பண்ணும்போது வேறு ஜாதிக்காரங்க அவங்க ஜாதி பேரை வச்சு ஆதாயம் தேடி அரசியலை மிரட்டுறாங்க. நம்ம மாத்திரம் யாரையும் மிரட்டுறது கிடையாது. அதையும் மீறி ஏன் காரணம், எதுக்குடா நமக்கு வம்புன்ற எண்ணம் உங்கள் எல்லாத்துக்கும் இருக்குது. தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். வாங்க, இந்த கூட்டமைப்பில் எல்லாரும் ஒத்துழைப்பு தாருங்கள். இது வந்து எனக்கோ அவருக்கோ எங்கள் மா பொறுப்பாளர்களுக்கு கிடையாது. நமக்கும் நம் சமுதாயத்துக்கும் உங்களுக்கும் உங்கள் சமுதாயத்துக்கும் தான் இது. தயவுசெய்து புரிந்து கொண்டு எல்லாரும் வாங்க, ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் விராட் விஸ்வ பிரம்மனே நமக.